டொரண்டோ நகர மத்தியில் முப்பத்தாறு படுக்கைகளை கொண்ட மருத்துவ வசதிகளுடன் புதிய புகலிட தங்குமிட மையம் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த மையம் போதை மருந்து பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக வீடற்றவர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. யூனிட்டி ஹெல்த் டொரண்டோ நடத்தும் இந்த மையம் ஒன்டாரியோ சுகாதார அமைச்சின் நிதியுடன் இலவசமாக செயற்படுகிறது. இந்த மையம் தனிப்பட்ட மற்றும் பகிரும் அறைகள், சமைத்த உணவு, சுத்தம் செய்யும் வசதிகள், விளையாட்டு, தொலைக்காட்சி வசதிகளை கொண்டிருக்கிறது. சிகிச்சை குழுவில் மது மற்றும் போதை மருந்து கடுமையானவர்களை மீட்கும் நிபுணர்கள் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர பராமரிப்பு செய்யும் செவிலியர்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றனர். கனடா முழுவதும் தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் எண்பத்து ஐயாயிரம் கடவுச்சீட்டுகள் அனுப்பப்படாமல் தேக்கத்தில் உள்ளன. கனடா தபால் ஊழியர் சங்கம் முன்னெடுத்துள்ள வேலை நிறுத்தத்துக்குள் சிக்கல்களை தவிர்க்கும் முயற்சியாக சர்வீஸ் கனடா நவம்பர் எட்டாம் தேதி முதல் கடவுச்சீட்டுகளை அனுப்புவதை தற்காலிகமாக இடைநிறுத்தியது. தபால் நிலையங்களில் கடவுச்சீட்டுகள் தேங்கி கிடப்பதை தவிர்ப்பதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்து தபால் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் கடவுச்சீட்டுகள் அனுப்பப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவசரமாக கடவுச்சீட்டுகளை பெற வேண்டுமாயின் திரையில் காணும் தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது சர்வீஸ் கனடா மையங்களில் நேரடியாக சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மனிடோபாவில் கனடாவின் முதல் கிளேட் ஒன் எம்பாக்ஸ் தொற்று கண்டறியப்பட்டிருப்பதாக பொது சுகாதார முகவர் நிலையம் அறிவித்திருக்கிறது. இந்த தொற்று மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தொடர்ச்சியாக பரவி வரும் கிளேட் ஒன் எம்பாக்ஸ் பிரிவுடன் தொடர்புடையது. இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டவர் அண்மையில் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டவர் என்று கூறப்படுகிறது. பயணத்திலிருந்து திரும்பிய பிறகு எம்பாக்ஸ் அறிகுறிகளுக்காக மருத்துவ உதவியை நாடிய இவர் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். அவருடன் தொடர்பில் இருந்தவர்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய தொற்று கண்டறியப்பட்டாலும் பொதுமக்களுக்கு மிக குறைந்த பாதிப்பு அபாயமே உள்ளது என்று பொது சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொற்று பரவலை தடுக்க அதிகாரிகள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அரை நூற்றாண்டுக்கு முன்னர் செய்த தவறுக்காக பழங்குடியின மக்களிடம் கனடா அரசு மன்னிப்பு கேட்டுள்ளது. கனடா அரசு சுமார் அரை நூற்றாண்டுக்கு முன் நுணுவிக் எனும் பழங்குடியின மக்களின் முக்கிய சொத்தாக கருதப்பட்ட பனிச்சறுக்கு வண்டி நாய்களை கொன்றதற்காக மன்னிப்பு கேட்டுள்ளது. கனடாவின் பழங்குடியின உறவுகளுக்கான அமைச்சர் இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த கேரி ஆனந்த சங்கரி கியூபெக் மாநிலத்தின் வடபகுதியான நுணுவிக் பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களிடம் சனிக்கிழமை இந்த மன்னிப்பை அறிவித்தார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகவும் தோழராகவும் இருந்த நாய்களை இழந்தவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக அவர் கூறியிருக்கின்றார்.
கனடாவின் மொன்றியல் நகரம் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களால் பற்றி எரியும் நிலையில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. முதன்மையான நகரம் ஒன்றில் கலவரம் வெடித்துள்ள நிலையில் அது தொடர்பில் ட்ரூடோ எந்த கருத்தும் தெரிவிக்காதது இந்த கடும் விமர்சனத்துக்கு காரணமாகியுள்ளது. சம்பவம் நடந்த வெள்ளிக்கிழமை இரவு பிரதமர் ட்ரூடோ டெய்லர் ஸ்விஃப்ட் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளது விவாதமாகி இருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கார்களுக்கு நெருப்பு வைத்தனர், கடை கண்ணாடிகளை உடைத்தனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவ பொம்மையை எரித்தனர். நகரின் பல வீதிகளில் கலவரம் ஏற்பட்டது. கூட்டத்தை கலைக்க கலகத்தடுப்பு போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை பிரயோகித்தனர். இந்த சம்பவங்களின் காணொளிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு பொதுமக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.